Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, முதல்ல இந்த வீடியோ எப்போ ஷூட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு காலையிலே, அதாவது ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை காலையிலே எப்போவுமே வழக்கமாக வீட்டில் காலையிலே டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமையல்லாம் செஞ்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கும் சோறு, பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுட்டே இருக்கும்போது தான் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி, வா பெரியம்மா வீட்டில் போய் கொஞ்சம் செவ்வாய்க்கிழமை அதனால் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. வீட்டில் பார்த்தா ஒரு ஒர்க்குமே நான் முடிக்கலை. பாத்திரம் எல்லாம் அப்படி அப்படியே போட்ட மேனிக்கே இருந்துச்சு. சமையல் வேலை மட்டும் நடந்துகிட்ருக்கு. ஊற வச்ச துணி ஒரு சைடில் இருக்குது, மாவு ஆட்டுறதுக்கு அரிசி எல்லாம் ஊற வச்சுருந்தேன். எல்லா வேலையுமே அப்படியே இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு பெரியம்மா வீட்டில் வந்து சாமி கும்பிட போகணுன்னு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. அதனால் கட கட கடன்னு துணியெல்லாம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அலசி எடுத்து போட்டுட்டு எல்லா வேலையுமே ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். எதுக்காக அப்படின்னா, கோயிலுக்கு போகிறதா இருந்தால் சரி இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு விட்டுருப்பேன். எங்கள் கிராமங்கள் சைடு பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வந்து ஆடி மாதம் இறந்து போனவங்களுக்கு திதி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆடி மாதம் இந்த ரெண்டாவது செவ்வாய், கடைசி செவ்வாய்க்கிழமெல்லாம் சின்ன வயசில் இறந்துருப்பாங்க. அவங்கள வந்து கன்னி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறந்து போனவங்கள நம்ம வந்து வீட்டில் நினச்சி விளக்கு வச்சு அந்த இறந்து போனவங்க என்னென்ன பண்டங்கள்லாம் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிக்கும், என்ன பொருள் பிடிக்கும்னு அவங்க யாரெல்லாம் அவங்கள கும்பிட போகிறாங்களோ அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொண்டு விளக்கு முன்ன வச்சு கும்பிட்டு அதில் இருக்கக்கூடிய பொருளை எல்லாரும் எடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ அது வந்து நம்மளோட வீட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுக்காக தான் எங்கள் பெரியம்மா வீட்டில் ஒரு அண்ணன் இருக்காங்க, அதுக்கு அவங்கள கும்பிட்றதுக்காக எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, வா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நான் இவ்வளோ கட கட கடன்னு ரொம்ப ஆர்வக்கோளாறில் எல்லா வேலையுமே ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் சூப்பராக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கிச்சனையும் பார்த்திங்கன்னா வழக்கமாக நீட் பண்ணுறத விடையும் பெஸ்ட்டாகவே நீட் பண்ணிவிட்டு ஒரு வழியாக அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு நான் ரீச் ஆகிட்டேன். அங்கே போன உடனே சரி ட்ராவல் பண்ணி போனதுனால கொஞ்சம் எனக்கு வந்து டயர்டாக இருந்து அம்மா வந்து கொஞ்சம் கொய்யாப்பழம் அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சரி சீக்கிரமாகவே பெரியம்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே எங்கள் அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தெரியுறாங்கல்ல, இதுதான் எங்களோட பெரியம்மா, எங்கள் அம்மாவோட அக்கா, ரெண்டு அக்கா. இப்படி சொந்த பந்தங்களெல்லாம் ஒரு இடத்துல ஒன்றா மீட் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருந்து, அதுவும் என்னோடய மேரேஜுக்கு அப்புறமா எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் பெரியம்மா வீட்டில் வந்து ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக கூழ் கொடுத்தாங்க. கூழ் வந்து பக்கத்தில் உள்ள ஒரு கோயிலில் உள்ளது. அப்புறம் நான் போன உடனே எங்கள் பெரியம்மா வந்து எனக்கு ரொம்ப பாசமாக சோறு குழம்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. அவியல் கூட்டு, அப்பளம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்து சாப்பாடு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ரிலேட்டிவ் வந்து ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. எல்லாரையுமே வந்து நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வளர்ந்துட்டோம், அது நமக்கு தெரியாது. ஆனால் அடுத்தவங்கள பார்க்கும்போது நம்ம இவங்கள சின்ன வயசில் பார்த்துருக்கோம், இப்போ ஆளே மாறிட்டாங்க அப்படின்னு எனக்கு நானே நினச்சிக்கிட்டேன். ஆனால் நாமளும் வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிற தாட் மட்டும் எனக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து இன்னும் கொஞ்சம் ரிலேட்டிவ்லாம் வர ஆரம்பித்தாங்க. எல்லோரும் ரவுண்டாக இருந்து ஜாலியாக அரட்டை பேசி அந்த மாதிரி ரொம்பவே ஃபன்னாக போச்சு. எதுக்காக அப்படின்னா பன்னிரெண்டு மணிக்கு தான் பூஜை அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் வந்து ஆர்வ கோளாறுலேயே அம்மாவை கூட்டிகிட்டு ஏழு மணிக்கே போயிட்டேன். ஆனாலும் நேரம் எப்படி தான் போச்சுன்னே தெரியலை. அந்த மாதிரி எல்லோரும் ரவுண்டாக வட்டமேசை மாநாடு மாதிரி இருந்து கதை பேசி அரட்டை அடித்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை நடக்கும்போது வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா திட்டிட்டாங்க. நானும் எடுக்கிறதுக்கு விரும்பலை, சின்னதாக கேட்டேன் அம்மா வீடியோ எடுக்கலாமான்னு. ஆனால் எங்கள் அம்மா வேண்டான்னு சொன்னதுனால நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து எங்கள் அம்மா வீடு தான். நான் போகும்போது எவ்வளோ அழகாக போனேன், வரும்போது பாருங்கள் தலையெல்லாம் கலைஞ்சு போய். ராத்திரி இது மூணு மணிக்கு எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து என்னெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த கன்னி கன்னிக்கு வைக்கிற வீட்டில் பலகாரம் கருப்பட்டி போட்டு வாய் பேசாமல் அரிசி மாவை நல்லா பக்குவமாக விரவி அந்த எண்ணெயில் ஊற்றி சுடுவாங்க. இதுதான் அங்கே வந்து இந்த பலகாரம் வந்து நம்ம விரதம் இருந்து தான் அந்த கன்னி தெய்வங்களுக்கு வந்து செய்யணும். அப்போ தான் அந்த பலகாரம் வந்து எப்படி சொல்கிறது, ரோ நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பஃபியாக வரும். இல்லை அப்படின்னா நம்ம விரதம்லாம் ஒழுங்காக இருக்கலை அப்படின்னா ஷேப்பே இல்லாமல் எண்ணெயில் மாவை தூக்கி நம்ம ஒவ்வொரு கரண்டி ஊற்றும் போதே பிஞ்சு பிஞ்சு உடஞ்சி போய் தான் வருமா. இதுதான் இதுதான் அந்த தெய்வம் வந்து நம்மளோட விரதத்தை ஏற்றிருக்காங்களா இல்லையா அப்படின்னு. தெய்வம்னா வேறு யாரும் இல்லை, நம்ம வீட்டில் இறந்த சின்ன பிள்ளைங்க, சரியா, கன்னி தெய்வங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போனவங்களுக்கெலாம் இப்போ எனக்கெலாம் பலகாரம் வந்து அந்த அங்கே சாமி ஆடி கொடுத்தாங்க. அந்த சின்ன எங்கள் என்னோடய அண்ணா தான், அவங்க தான் சாமி ஆடி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. இறந்து போனவங்களுக்கு என்னெல்லாம் அவங்க வந்து நைன்டிஸில் வாழ்ந்தவங்களா எயிட்டிஸில் வாழ்ந்தவங்களான்னு பார்த்து அவங்க என்னென்ன விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா ஸ்நாக்ஸும் வாங்கி வச்சுருந்து அதில் எல்லா இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எனக்கும் கிடச்சிது. அம்மாவும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஜாலியாக சாப்பிட்டு தூங்கிட்டோம். காலையிலே பார்த்திங்கன்னா வழக்கம் போல் எங்கள் அம்மா வந்து கோதுமை தோசை ஊற்றி கொடுத்துருந்தாங்க. நான் இது வரைக்கும் கோதுமை தோசை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கவே செய்யாது. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி மாதிரியே இருந்துச்சு. சப்பாத்தி வந்து சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி தான் கோதுமை தோசை நல்லா இருந்துச்சு. இனி வீட்டில் அடிக்கடி செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் என்னோடய வீட்டுக்கு, அதாவது பக்கத்து ஊர் தான் என்னோட என்னை மேரேஜ் பண்ணி கொடுத்த ஊர், அங்கே கிளம்பலான் இருக்கும்போது அம்மா மார்க்கெட்டில் போய் கீரை காய்கறிகள் அப்புறம் கொஞ்சம் வந்து நான் வந்து முளைக்க போட்டதுக்கு கொஞ்சம் விதைகள்லாம் கேட்டிருந்தேன். அம்மா எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க.
என்னதான் இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு தான். நம்ம வந்து வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையாக விட மாட்டாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் போனாலுமே போயிட்டு வரும்போது நம்ம வெறுங்கையாக போயிடுவோம். ஆனால் நம்ம அம்மா நம்மளை வெறுங்கையாக விட மாட்டாங்க. அது வந்து எல்லா அம்மாக்களுக்குமே பொருந்தும். பிள்ளை வந்து வெறுங்கையாக போகக்கூடாதுன்னு அவங்கக்கிட்ட இருந்தோ இல்லையோ கடையில் போய் ஏதாவது வாங்கி தந்து தான் விடுவாங்க. அந்த மாதிரி தான் ரொம்ப ஹாப்பியாக வந்தேன். அது மட்டும் இல்லாமல் நைட்டுக்கு சாப்பாடு அம்மாவே செஞ்சு கொடுத்து விட்டுட்டாங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோ முடிஞ்சு. ரொம்ப நன்றி.